இறக்கவில்லை இமானுவேல் என்றும் இருக்கிறார். நம்ம தெய்வந்திரம் மக்களிடம் துணையும் இருக்கிறார்.
கொடிமரத்தை வெட்டியதால் கொடிகள் சாயுமோ? கொடிமரத்தை வெட்டியதால் கொடிகள் சாயுமோ? இந்த கோடி மக்கள் மனதை விட்டு என்று மாறுமோ? இந்த கோடி மக்கள் மனதை விட்டு என்று மாறுமோ?
இறக்கவில்லை இமானுவேல் இன்னும் இருக்கிறார். ஐயா இறக்கவில்லை இமானுவேல் இன்னும் இருக்கிறார். நம்ம தெய்வந்திரம் மக்கள் மனதில் குடியும் இருக்கிறார். இறக்கவில்லை இமானுவேல் இன்னும் இருக்கிறார்.
பாரதியின் விழா கண்டு பயணம் சென்றவர் இந்த பாறை விட்டு பயணம் சென்ற பள்ளர் பாரதி.
பாரதிக்கு பயண வழியில் தானும் சென்றவர். நம்ம பள்ளர் மக்கள் எல்லோருக்கும் துணையை இருக்கவர்.
பாரதியின் விழா கண்டு பயணம் சென்றவர் இந்த பாறை வீட்டு பயணம் சென்ற பள்ளர் பாரதி. மனதை மட்டும் மக்களிடம் பிரிக்க முடியுமா? மனதை விட்டு மக்களிடம் பிரிக்க முடியுமா? இந்த இமானுவேல் சேகரனையும் பிரிக்க முடியுமா? இறக்கவில்லை இமானுவேல் இன்றும் இருக்கிறார்.
இன்னும் இருக்கிறார். நாம் இறக்கவில்லை இம்மானுவேல் இன்னும் இருக்கிறார். நம்ம தெய்வந்திரம் மக்கள் மனதில் குறியும் இருக்கிறார். இறக்கவில்லை இம்மானுவேல் இன்னும் இருக்கிறார்.
வஞ்சி வந்த வேளையிலே நெஞ்சை தந்தவர், நெஞ்சை பிளந்த போது நீதி கேட்டவர்.
வஞ்சி வந்த நேரத்திலே நெஞ்சை தந்தவர், நெஞ்சினிலே எந்த நில்லவர்.
வஞ்சி வந்த போதும் அவர் நெஞ்சை தந்தவர், நெஞ்சை பிளந்த போது நீதி கேட்டவர். இறைவனுடைய செயலை என்று மாற்ற முடியுமா? இறைவனுடைய செயலை என்று மாற்ற முடியுமா? அந்த இம்மானுவேல் புகழை என்றும் மறக்க முடியுமா? அந்த இம்மானுவேல் புகழை என்றும் மறக்க முடியுமா? இறக்கவில்லை
இம்மானுவேல் இன்னும் இருக்கிறார். நம்ம இறக்கவில்லை இம்மானுவேல் இன்னும் இருக்கிறார். நம்ம தெய்வந்திரம் மக்கள் மனதில் குடியும் இருக்கிறார். இறக்கவில்லை இம்மானுவேல் இன்னும் இருக்கிறார்.
ஆதிக்கத்தை ஒழிக்க வந்த தலைவர் தான் அம்மா. இந்த அகிலமெல்லாம் இம்மானுவேல் புகழை கேளம்மா.
ஜாதி சண்டை ஒழிக்க வந்த தலைவர் தான் அம்மா. இந்த அகிலம் எல்லாம் இம்மானுவேல் இருக்கிறார் அம்மா.
ஆதிக்கத்தை ஒழிக்க வந்த தலைவர் தானம்மா. இந்த அகிலமெல்லாம் இம்மானுவேல் புகழை கேளம்மா. மக்கள் என்று மறக்காமல் இருக்க முடியுமா?
மக்கள் என்றும் மறக்காமல் இருக்க முடியுமா?
மக்கள் என்றும் நினைக்காமல் இருக்க முடியுமா? அந்த தெய்வந்திர குலத்து மக்கள் தலைவர் தானம்மா. இறக்கவில்லை இம்மானுவேல்
இன்னும் இருக்கிறார். இறக்கவில்லை இம்மானுவேல் இன்னும் இருக்கிறார். நம்ம தெய்வந்திரம் மக்கள் மனதில் குடியும் இருக்கிறார். இறக்கவில்லை இம்மானுவேல் இன்னும் இருக்கிறார்.
கொடிமரத்தை வெட்டியதால் கொடிகள் சாயுமோ? கொடிமரத்தை வெட்டியதால் கொடிகள் சாயுமோ? அந்த கோடி மக்கள் மனதை விட்டு என்று மாறுமோ? இறக்கவில்லை இம்மானுவேல் இன்றும் இருக்கிறார்.
இன்னும் இருக்கிறார்.